ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தை பிறந்தால் யானை பலம் பெறும் இந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் நிச்சயம், யோகம் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா ஒரு வகையில் தை மாதம் என்பது மகர ராசிக்குள் சூரியன் பிரவே பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி மகரம் என்பது பத்தாம் இடம். ஒரு வகையில் சூரியன் அங்கே திக்பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ஒரு மாதமே இந்த தை மாதம். அதனால் இயல்பாகவே சூரியன் மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இந்த ராசிக்காரர்கள் யான பலம் பெறுவாங்க, அதீத வலு பெறுவாங்க. அதன் மூலம் அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இது அவர்களுக்கு அமையவென்பது நிச்சயம் உண்மை. ஒரு வகையில் அவருடைய உச்ச வீட்டை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா தை மாசி பங்குனி சித்திரை, சித்திரை மாதம் என்பது மேச ராசியில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு அவர் உச்சம். அப்போ உச்ச வீட்டை நோக்கி போகக்கூடிய அந்த சூரியன் வலுவான அமைப்பு பெற்றும் இருப்பது மட்டுமில்லாமல் மறைமுகத்தில் அவர் மகர ராசி என்பது காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடம் என்பதனால் அங்கே திக்பலம் பெற்று அதீத வலு பெறாரு. ஒரு வகையில் இயல்பாக செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடும் அதுதான். அப்போ அந்த இடத்துல சூரியன் அதீத வலு பெறாரு. அப்போ அவர் வலு பெறுவதன் மூலமாக யானை பலம் பெறக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நேர காலமாக இது அமையும் என்பது நிச்சயம் உண்மை. பல நாள் தடைகள் நிவர்த்தியாவது, அரசு அரசியல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவது, பேர் உயர்ந்து நிற்பது, புகழ் பெறுவது, அதீத அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிலைத்திருக்கக்கூடிய அமைப்புக்கு பெறக்கூடியது. நல்லதொரு அரசு உத்தியோகம், அரசு வேலையில் உயர் பதவி, அரசியல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி, அரசு துறையினால் ஆதாயம், அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் லாபம், அரசு வேலைகளில் இருந்தும் அந்த தடைகள், ஏதேனும் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு தீர்வு, நல்லதொரு முன்னேற்றம் இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த யோகமானது நிச்சயமாக இந்த தை மாதத்தில் அமையவிருக்கு. அதன் மூலம் அதீத அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிச்சயமாக பெறுவாங்க. ஒரு விதத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயம் உண்மைதான். இந்த ஏன பலம் பெறும் ராசிகளுக்கு நிச்சயமாக நல்லதொரு வழி பிறக்கும். மற்ற ராசிக்கெல்லாம் இல்லையா அப்படின்லாம் கிடையாது. அவர்களை காட்டிலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பல மடங்கு நன்மைகள் நடக்கும் என்பது நிச்சயமாக உண்மைதான். ஏன்னா அவர் இயல்பாகவே அந்த இடத்துல அவர் வலுப்பெறக்கூடிய அமைப்பு. அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு அந்த காலகட்டத்திலே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது ஜீவனஸ்தானம் காலபுருஷ தத்துவப்படி அந்த இடத்துல வலுப்பெறக்கூடிய சூரியன் அவருடைய ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்க்குறாரு. ஒரு வகையில் காலபுருஷ தத்துவப்படி அது நான்காம் இடம் சுகஸ்தானத்தை அவர் வலுப்பெறுத்துறாரு. அப்போ வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகங்கள் அமையக்கூடிய அந்த யோகங்களும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதாவது இந்த ஒரே மாதத்தில் அவர்களுக்கு எல்லாம் கொட்டி கொடுத்துருன்னு சொல்லலை, சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்பட்டிருக்கலாம், இல்லை பெரிய பெரிய வேலைகள் நின்றுட்டு இருக்கலாம், ஏதாவது பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை பெரிய வேலைகளை துவங்கி நின்று போயிருக்கும், அதை செய்யலாம், ஒரு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அவங்களுடைய அந்த லைஃப்பில் நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். அப்போது அந்த ஏன பலம் அவர்களுக்கு அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த தை பிறந்தால் அந்த பலம் பெற்று அவர்கள் யோகத்தை அடையிறாங்கன்றதை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு நிச்சயமாக இந்த யோகம் உண்டுங்க. அவர்களுக்கு நல்ல தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களில் யோகம் இருக்கும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமையக்கூடிய அமைப்பு நிச்சயமாக வந்து உண்டு. நல்ல பேர், புகழ், கௌரவம், மதிப்பு, செல்வாக்கு உயர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு வகையில் விருச்சக ராசிக்காரங்க தைரியமாக செயல்படுவது மட்டுமின்றி கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, நல்ல முன்னேற்றம் அடைவது, தொழில் வியாபாரங்கள் வேலைகளில் மாற்றங்கள் இருப்பது, அதிலிருந்து அந்த தடைகள் நிவர்த்தி ஆவது, பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுவது, நீண்ட நாள் கனவு நிறைவேறுவது என விருச்சக ராசிக்கும் இது ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் தரக்கூடியது. ஒரு நல்ல மாறுதல் இருக்கும். அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் அவர்களுக்கு ஒரு நிறைவை தரும். மனதளவில் பல கவலைகள் கொண்டிருந்த இவர்களுக்கு அந்த கவலையிலிருந்து ஓரளவுக்கு குறைவு வரும். ஓரளவுக்கு கவலை குறையிறதே அவங்களுக்கு மனபாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அடுத்ததாக வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு ஆல்ரெடி வந்து பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு வகையில் அவர்கள் ராசிநாதன் அவங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து கொஞ்சம் வலுப்பெறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கோவப்படாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வகையில் அவங்களுடைய ராசிநாதன் அப்படின்ற வகையில் அவர் ஆறாம் இடத்துல வலுப்பெறதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். அரசு உத்தியோகம், அரசாங்க ரீதியாக அல்லது அவர்கள் எடுக்கின்ற முயற்சி, அவர்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி சுப விரயங்களும் இருக்கும். தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வாங்க. அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். வண்டி வாகனங்கள் சிறு சிறு பழுது செலவுகள் வைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி வந்து உங்களுக்கும் அந்த யோகம் இருக்குது. அது வேலை சார்ந்த விஷயங்களை அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. வேலை, அதாவது நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கிறது, அரசு உத்தியோகங்களில் உயர் பதவி கிடைப்பது, கை நிறைய சம்பாதிப்பது, அதற்கான வாய்ப்புகள் அமையும். ஒரு ஊதிய உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கலாம், இல்லை நல்லது ஒரு வேலை கிடைக்கலாம், இல்லை நீண்ட நாள் அரசு அரசாங்கத்தால் நடக்க வேண்டிய ஒரு விஷயம் தடைப்பட்டு நின்று கிடந்தது, கடப்பில் இருந்தது, அது இப்போ நடக்கும். இந்த மாதிரி நீண்ட நாள் கனவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் சிம்ம ராசிக்கும் இருக்குது. மகர ராசிக்காரர்களுக்கும் இது யோககரமான ஒரு காலகட்டம். ஏற்றம் தரும் பலன் இருக்கும். நிச்சயம் அதிர்ஷ்டம் உண்டு. அதீத வளர்ச்சி பெறுவாங்க. ஒரு வகையில் பலமான ஒரு சூழல், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை, தைரியம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து ஒரு வகையில் உண்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.